மக்கள் வணக்கம். இன்னொரு aalayam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கோவில் என்பது கூட்டு வழிபாடு நடத்தும் இடமல்ல, அது இறைவனின் இல்லம். அண்ட சராசரங்களையும் இயக்கி வைக்கும் அந்த இறைவனின் ஆற்றல் கருவறையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் கோவிலின் அழகே தனி. கோவில்கள் பற்றிய தகவல்களுடன் இதோ உங்களுக்காக வருகிறது aalayam நிகழ்ச்சி. இன்றைய aalayam நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் திருக்கோயில் நவநீத கிருஷ்ணன் திருக்கோயில். ஒரு காலை ஊன்றி மறுகாலை எடுத்து தாய் தயிர் கடைந்தெடுக்கும் போது வெண்ணெயினை கையிலே கொண்டு ஆடுகின்ற வெண்ணெய் கூத்தன் திருத்தலமே திட்டை நவநீதகிருஷ்ணன் திருக்கோயில். வாருங்கள், ஆலயத்தை காண்போம்.
கொண்டல் அண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. இப்படி பக்தி பரவசத்தில் பாமாலை சூடி பாசுரம் பாடி அன்பு மீதூர ஆடி ஆனந்தம் பெறும் அன்பர்கள் கோடி. திருமகள் கேழ்வனான திருநாராயணன் மேலை விண்ணோரும் மண்ணோரும் தொழுது வணங்க திருக்கோயில் கொண்டிலங்கும் இடங்கள் எல்லாமும் திவ்ய தேசங்களே. ஆனாலும் ஆழ்வார்களால் பாசுரம் பெற்ற திவ்ய தேசங்களே சிறப்பு பெற்றவை. அவை 108 எனப்படுகிறது. இந்த திவ்ய தேச வரிசையில் மூன்றாவது திவ்ய தேசமாகவும் உடம்புருவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் எனக் கொண்டாடும்படியாக மூன்று தனிக்கோயிலாய் ஒரே பாடல் தலமாக விளங்கும் கோயில்கள் வெண்ணாற்றங்கரையில் அமைந்திருக்கின்றன.
தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையில் கருந்திட்டை குடிக்கும் பள்ளி அக்ரஹாரத்திற்கும் இடைப்பட்ட ஊரே வெண்ணாற்றங்கரை. இவ்வூருக்கு 5 மைல் தொலைவில் வெண்ணெய் கூத்தனான நவநீத நாட்டிய கிருஷ்ணன் திருக்கோயில் கொண்டிருக்கிறார். ஆழ்வார்களால் பாசுரம் மங்களாசாசனம் செய்யப்பெற்று காலத்தால் மிக தொன்மையான வைணவத் திரு விண்ணகரனை தன்னகத்தே கொண்ட வெண்ணாற்றங்கரைக்கு அருகிலேயே இத்திருக்கோயில் அமைந்திருப்பது சிறப்பு. தென்குடி திட்டை என்னும் இந்த திருத்தலமே வடமொழியில் தட்சிண குடித்வீபம் என்றழைக்கப்படுகிறது. தென்குடி திட்டையில் விளங்கும் சிவபெருமான் நாயன்மார்களால் பாடல் பெற்றவர். நவநீத கிருஷ்ணனின் ஆலயத்திற்கு வடகிழக்கே சிவாலயம் அமைந்துள்ளது.
மிக தொன்மையான வைணவ திருவிண்ணகரங்களை தன்னகத்தே கொண்ட வெண்ணாற்றங்கரைக்கு அருகிலேயே அமைந்திருப்பது இத்திருக்கோயிலின் சிறப்பு.
செண்பகவனமாக ஒரு காலத்தில் காட்சியளித்து அழகோடு விளங்கிய இக்கிராமத்தில் கிருஷ்ணனாகிய பெருமான் நவநீத கிருஷ்ணனான தனி கோயில் கொண்டிருக்கிறான். ருக்மணி சத்தியபாமாவுடன் மூலவராக நவநீத கிருஷ்ணன் நாட்டிய திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறான். ஆபரணங்கள் எல்லாம் அரைகுலைய ஒரு காலை ஊன்றி மற்றொரு காலை எடுத்து தாய் தயிர் கடைந்தெடுக்கும் போது வெண்ணையை கையிலே கொண்டு ஆடுகின்ற கண்ணனின் வெண்ணெய் கூத்து திருக்கோலம் காண்போரின் மனதை கொள்ளை கொள்ளும் வண்ணம் அமைந்திருக்கிறது.
கிழக்கு முகமாக அமைந்த திட்டை நவநீத கிருஷ்ணனின் கோயிலின் தென்பகுதியில் ஹேமாப்ஜ நாயகி தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். கோயிலின் நுழைவாயிலைக் கடந்து கருடனையும் தாயாரையும் பெருமாள், கோயில், விமானம் ஆகியவற்றை வலம் வந்து கோயிலின் உள்ளே நுழைந்தால் திருமுக மண்டபம் உள்ளது. திருமுக மண்டபத்தில் லட்சுமி நாராயணன் அழகு திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். லட்சுமி நாராயணன் சன்னதிக்கு அருகில் சக்கரவர்த்தி திருமகன் சன்னதி இருக்கிறது. அதற்கு நேரெதிரே காரியசித்தி ஆஞ்சநேயர் தனிச்சன்னதி அமைந்திருக்கிறது. இக்கோயிலின் நடுமண்டபத்தின் மேல்கூரையில் முயலை நாகம் விழுங்கும் காட்சி அற்புதமாக வடிக்கப்பட்டுள்ளது. கோயிலின் பின்புறம் விசாலமான புஷ்கரணி தீர்த்தம் உள்ளது. மூர்த்தித்தலம், தீர்த்தம் ஆகியவற்றால் சிறப்புற்று விளங்கும் திட்டை நவநீத கிருஷ்ணன் ஆலயத்திற்கு வந்து கிருஷ்ணனையும் லட்சுமி நரசிம்மரையும் காரியசித்தி ஆஞ்சநேயரையும் வழிபட்டு திரும்பினால் நினைத்தது நிறைவேறும் என்று இவ்வாலய அன்பர்கள் கூறுகிறார்கள்.
aalayam நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். திருப்புகழின் பெருமையை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். தமிழிசை சந்தங்கள் பொங்கி விளையாடும் திருப்புகழை பாடிக்கொண்டே இருக்கலாம். இனிமை தந்து நமக்கு பெருமை சேர்க்கும் அருமையான திருப்புகழ் பாடல்களையே இப்போது நாம் கேட்கப் போகிறோம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே.
அருணகிரிநாதருடைய வாக்குகள் அந்த சந்தமாலை தாளமாலை என்றெல்லாம் பார்த்தோம். அதில் இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடல், ஒரு கஜராஜன் காலடி எடுத்து வைத்து அப்படி கம்பீரமாக நடந்தால் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட பாடல். பக்கரை விசித்திரம் மன்னி பொற்கலனை இட்ட நடை பற்றி என்னும் முக்ரதூர கமுனீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடம் முரட்சை தரு சிற்றடிய முற்றிய பன்னிருதோளும் செப்பதையும் வைத்துய திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பரப்புடனே எற்பொரிய வற்று வர இளநீர் வண்டச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க கட்டி சிற்கடலை பட்டணம் என கொள்ளொரு விக்கின சமர்த்தன் என்னும் அருளாழி வெப்ப குடில சடில வெப்பரமர பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. சொல்லும்போது மேல் மூச்சு குழுமூச்சு வாங்கும். ராஜ நடைன்னா இப்படி என்ன விளையாட்டா? அப்படி சும்மா கம்பீரமா வயலூரில் இறைவனை நோக்கி அருணகிரிநாதர் பாடியது. அங்கே விநாயகர் பெருமானை வணங்குகின்றார். திருப்புகழ் பாடு. அப்பா நான் எப்படி பாடுவேன், எனக்கு என்ன தெரியும்? அந்த அடக்கம் தான் வள்ளுவர் சொன்னார். கட்டி காப்பாற்றணும், கோடிக்கணக்கா எல்லாம் அது இதுன்னு ஒவ்வொன்றையும் உபயோகப்படுதோ இல்லையோ வைத்து பத்திரமாக கட்டி காப்பாற்றுகின்றோம் அல்லவா? அதன்படி நாம் காப்பாற்ற வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் வள்ளுவர் வாக்கு பிரகாரம் அடக்கம். காக்க பொருளா அடக்கத்தை. அப்புறம் அப்படின்னா ஆக்கம் அதனினுங்கு இல்லை உயிருக்கு, அதை விட உனக்கு ஆக்கம் தர வேண்டியது வேறு எதுவுமே இல்லை என்பார் வள்ளுவர். அதன்படி அங்கே அவ்வளவு விவரம் தெரிந்த அருணகிரிநாதர் எனக்கு ஒன்றுமே தெரியாது என்ற அடக்கத்துடன் வினவுகின்றார். விநாயகப் பெருமான் சொல்லுகின்றார், அப்பா இந்த மயில், அப்புறம் இந்த கோழி கொடி, அப்புறம் இந்த பதி, பதி என்கின்ற வார்த்தைக்கு ஊர் என்பது பொருள், செய் என்றால் வயல், அதாவது நன்செய் புன்செய் என்போமே, இதெல்லாம் வைத்து பாடு என்கின்றார். பாடலை பார்த்துவிட்டு விளக்கத்தை பிறகு பார்க்கலாம். அற்புதமான தகவல்கள். பக்கரை வீச்சித்திரமணி பொற்களனை இட்ட நடை பற்று எனும் உக்ரதுரகமுனீப பக்குவ மலர் தோடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவே.
திகது மதிக்கவரே குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னீரு தோளும். திகது மதிக்கவரே குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னீரு தோளும். செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனை என கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கணிகள் சர்க்கரை பருப்புடல் எப்பொறியவற்று வரை இளநீர் வண்டிச்சில் பயரப்ப வகை பச்சரை செய்ப்பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க கடி சீர்கடலை பக்ஷணமென கொள்வோரு விக்கின சமர்த்தன் என்னும் அருளாழி. வெப்ப குடில செடில விற்பர மரம் பெருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. இக்கவரி நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் எப்பொறி எவற்று வரை இளநீர். இக்கவரி நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் எப்பொறி எவற்று வரை இளநீர். வல்டச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழமேடிப்ப வகை தனி மூலம். மிக்க கடி சிற்கடலை பட்டணம் என கொள்ளுரு மிக்க கடி சிற்கடலை பட்டணம் என கொள்ளுரு விக்ன சமர்த்தன் என்னும் அருளாழி. வெப்ப குடில செடில விற்பர மரப்பரருள் வெப்ப குடில செடில விற்பர மரப்பரருள் வித்தகம் மறுப்புடைய பெருமாளே. அபூர்வமான அபூர்வமான வாக்கு. இன்னைக்கு இருக்கிற ரேப்பெல்லாம் இதுக்கு ரேப்போட கூட காணாது, உரைபோட கூட காணாது. பின்பகுதியில் அவர் வேண்டுகின்றார், இக்கவரை நற்கனிகள், இக்குன்னா கரும்புன்னு அர்த்தம், கரும்பு அவரை நல்ல பழ வகைகள், எப்பொறியவற்று வரை. தமிழ் பாட்டை வாழைப்பழத்தை உரிச்சு சாப்பிடணும், தோலோட திங்குறாங்களேன்னு கேட்கக்கூடாது. வால் இருக்கான்னு சோதனை பண்ணி பார்த்துட வேண்டியதுதான். வாழைப்பழத்தை உரிச்சு சாப்பிடணும், தமிழ் பாட்டை பிரிச்சு படிக்கணும் பார் வாரியார் சுவாமிகள். எப்பொறியவற்றை வரை, எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில். வண்டு எச்சில்னா தேன் என்பது பொருள். என்ன தமிழ் யாது? வண்டு எச்சில், பயறு, அப்ப வகைகள், அதாவது இனிப்பு அப்பம் உப்பு அப்பம் அந்த மாதிரி வகைகள் தெரிகிறதா? அது மாத்திரம் இல்ல, வண்டெச்சில் பயர் அப்ப வகை, பச்சரிசி பிட்டு சொல்லும்போது நாக்குல தண்ணி ஊறுது. பச்சரிசி பிட்டு, வெள்ளரி பழம், இவ்வளவு வச்சு அவனுக்கு படைக்கின்றோமாம். விக்னங்களை இடையூறுகளை நீக்கக்கூடியவன் சிவபெருமானுடைய மூத்த புதல்வன், எல்லா விதமான துயரங்களையும் நீக்கக்கூடிய விக்ன விநாயகனே பேர் பெற்ற விநாயகன். அப்படிப்பட்ட அந்த விநாயக பெருமானே இந்த மயிலை வைத்து பாடு.
கோழி கொடியை வைத்து பாடு. சின்னஞ்சிறிய திருவடிகள் முருகனுடையது, அதை வைத்து பாடு. சின்னஞ்சிறிய திருவடிகள், அதனால அவன் குழந்தை என்று நினைத்து ஏமாந்து போய்விடக்கூடாது. சூரபத்மனை போல தோள்கள் முற்றியவை முற்றிய பன்னிரு தோளும். இவ்வளவு மட்டும் இல்ல, இந்த ஊரை வச்சு பாட. நன்செய் புன்செய் என்றால் வயல் என்று சொன்னோம் அல்லவா? செய் என்றால் வயல், பதி என்றால் ஊர், செய்பதி என்றால் வயலூர் என்பது பொருள். செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பு என, அப்பா எனக்கு அனுகிரகம் புரிந்தாயே. அருள் ஆழி என்கின்றார். அருள் ஆழி என்றால் அருள் கடல் என்பது பொருள். ஹே விநாயக பெருமானே, இடையூறுகளை நீக்கக்கூடியவனே, விக்ன விநாயகா, சிவ புதல்வனே, கோழிக்கொடியையும் அந்த மயிலையும் அது மட்டுமல்லாது இறைவனுடைய அந்த முருகப்பெருமானுடைய சின்னஞ்சிறிய திருவடிகளையும் முற்றிய 12 தோள்களையும் இந்த வயலூரையும் வைத்து பாடும்படியாக எனக்கு பணித்தாயே அப்பா, இதை நான் என்றென்றும் மறக்க மாட்டேன் என்கின்றார். அதை மறவாமல்தான் அருணகிரிநாதரின் அடியான பாம்பன் சுவாமிகள், பாம்பன் சுவாமிகளின் அடியாரான வாரியார் சுவாமிகள். இதை சொல்ல காரணம், அந்த வாரியார் சுவாமிகளால் வெளிப்படுத்தப்பட்டதுதான் வயலூர் என்று சொல்லக்கூடியது, திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடியது. அந்த வயலூர் வள்ளல் வாரியார் சுவாமிகள் சொன்னபடி நம் அனைவருக்கும் நல்ல தூய்மையான பக்தியையும் கல்வி செல்வத்தையும் வழங்கும்படி வேண்டுவோம்.
என்ன நேயர்களே, இன்றைய aalayam நிகழ்ச்சி உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கும், பரவசப்படுத்தி இருக்கும் மற்றும் புதிய செய்திகளை உங்கள் முன் வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு aalayam நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.